ஸ்கிரீன்ஷாட் மூலம் பணத்தை திருடும் கும்பல் சைபர் கிரைம் போலீஸ் ஷாட் அனுப்பி அப்பாவி மக்கள் வங்கி பணத்தை மர்ம நபர்கள் திருடுவதாக சைபர் கிரைம் போலீசார் எச்சரித்துள்ளனர். இருநூறு நானூறு தவறாக அனுப்பிவிட்டதாக கூறி முதலில் கிரீன் ஷாட் அனுப்புவதாக சைபர் கிரைம் போலீசார் கூறியுள்ளது. பிறகு அந்த பணத்தை திருப்பி அனுப்ப இக்ர் கோடு அனுப்புவர். அதை நம்பி அதில் பணம் அனுப்பினால் வங்கி பணம் மொத்தத்தையும் திருடுவதாக சைபர் கிரைம் போலீசார் எச்சரித்துள்ளனர்.
ஒரே வாரத்தில் பதினேழு பேர் மீது குண்டர் சட்டம். சென்னையில் கடந்த ஒரு வாரத்தில் பதினேழு பேர் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். பிஎஸ்பி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலையை அடுத்து சென்னையில் ரவுடிகள் கொலையாளிகள் மீது குண்டர் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி கடந்த இருபத்தேழாம் தேதி முதல் நான்காம் தேதி வரை ஒரு வாரத்தில் பதினேழு பேரை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்க ஆணையர் அருண் உத்தரவிட்டுள்ளார்.
திருப்பூரில் இன்று மின்தடை. திருப்பூர் மாவட்டத்தில் இன்று காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை கொளத்துப்பாளையம், பூனிவாடி, ஊட்டி கொளஞ்சிவாடி, மணக்கடவு, மூலனூர், கன்னிவாடி, விஜயல்பட்டி, ஜி கே பட்டி, எல்லம்மன்பட்டி, இஸ் பாளையம், கிழவன் காட்டூர், எலியமுத்தூர், தரிசனம்பட்டி, கல்லாபுரம், செல்வபுரம், பூச்சிமேடு, மண்ணுபட்டி, குமரலிங்கம், அமராவதி நகர், கோவிந்தாபுரம், குருவப்ப நாயக்கனூர் பகுதிகளில் மின்தடை ஏற்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
உதயநிதி சபரீசன் குறித்து வதந்தி. உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் அன்று சபரீசன் நேரில் வாழ்த்தவில்லை. இதனால் இரண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு என்று தகவல்கள் வெளியாகி என. ஆனால் இது வதந்தி. ரெண்டு பேரும் இணைந்து செயல்படுகின்றனர். அடிக்கடி சந்தித்து பேசுகின்றனர் என திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. திமுகவுக்கு வேண்டாத யாரோ தான் கட்சிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்த வதந்தியை பரப்புவதாகவும் திமுக வட்டாரங்கள் கூறுகின்றன. இதில் எது உண்மை?